Hello friends, welcome to Akilas home kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டேஸ்டியான காரசாரமான தக்காளி தொக்கு. வாங்க தக்காளி தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
தக்காளியெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் இப்படி தொடச்சி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை இந்த மாதிரி கா குச்சியெல்லாம் இல்லாமல் இந்த கொட்டைகளெல்லாம் இல்லாமல் நீக்கி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு இருபத்தஞ்சி வரமிளகா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் இருபத்தஞ்சி வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட இப்போ இந்த குச்சிகளெல்லாம் நீக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த புளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தொடச்சி வச்சுருக்கிற வரமிளகாவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் இது கூட. இப்போ உப்பு போடும்போது என்னாகும்னா இது எல்லாமே தண்ணி விடும். தக்காளி உப்போடு சேர்ந்து தண்ணி விடும், புளி இதோட கரை. இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாமே புளி, மிளகாய், உப்பு எல்லாமே சேர்த்து இந்த தக்காளியோட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியோட போட்டு வச்சாச்சுங்க. இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு மணி நேரம் இது நல்லா ஊறட்டுங்க. பாருங்கள், இது நல்லா ஊறி நல்லா தண்ணி ஊற்றுருக்கு பாருங்கள். பாருங்கள், தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு நம்ம எடுத்தோம். எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் இந்த உப்புனால தக்காளி எல்லாமே நல்லா உப்பில் ஊறி இதாக இருக்குது. இப்போ இதை நாம் அடுப்பில் வச்சு நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
இந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இது ஓரளவு குக் பண்ணால் போதும். ஏன்னா இதை மறுபடியும் நம்ம வந்து தாளிச்சிட்டு மறுபடியும் இதை வந்து கொஞ்சம் நேரம் தண்ணி சுண்டுற அளவுக்கு இது பண்ணுவோம். அதனால் இது ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சுன்னா போதும். இன்னும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. இதை வந்து நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பாருங்கள். இந்த இடியலில் போட்டு ஃபைன் பவுட்ரு அரைச்சி வச்சாச்சு. இந்த கடுகையும் வெந்தயத்தையும் எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம், கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ஒரு கைப்பிடி பூண்டை உரித்து பொடியை நறுக்கியிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு இது கூட போட்டுக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தழை. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த இதை கலவையை தக்காளி, புளி பேஸ்ட்டு, மிளகாலாம் இது அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ம மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு வெல்லம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக இந்த கடுகு வெந்தய பொடியை தூவிக்கலாம். ஏற்கனவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இதை இறக்கிக்கலாம். அடுப்பு மிதமான தீயில தாங்க இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம ரொம்ப ஹையில் வச்சோம்னா தெளித்து நிறையா மேலெல்லாம் கொ தெளிக்கும். அதே மாதிரி வேஸ்ட் ஆகும் நிறையா. சிம்லேயே வச்சு இது பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சுவையான தக்காளி தொக்கு ரெடி.